ஐம்பது வருஷம் ஆன புடவையை கூட நல்லா பள பளன்னு புதுசு மாதிரி மாற்றுறதுக்கு ஒரு சூப்பரான டிப்ஸ் தாங்க பார்க்க போகிறோம். இனி நாம நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய பழைய சாரியை நம்ம ட்ரை வாஷ் பண்ணுறோன்னோ அல்லது பாலிஷ் பண்ணுறோம் அப்படின்னோ அடிக்கடி கடைக்கு ஓடவே மாட்டோம். இந்த சின்ன டிப்ஸை தெரிஞ்சு வச்சுருந்தாவே போதும். எவ்வளோ வருஷம் ஆன சாரியாக இருந்தாலும் சரி, இல்லை கிழிஞ்சு போன புடவையாக இருந்தாலும் சரி, சட்டுன்னு ஈஸியாக நம்ம நேற்றுக்கு வாங்கின புடவை மாதிரி ரொம்ப அழகாக மாற்ற முடியும். இப்போது நம்ம ஒரு வேஸ்ட் பாட்டில் ஒன்று எடுத்துக்கலாங்க. இந்த மாதிரி வேஸ்ட் பாட்டில் நம்ம தண்ணி வாங்கும்போதோ அல்லது நம்ம ஏதாவது மேரேஜ் ஃபங்க்ஷன் போனால் கூட இந்த மாதிரி பழைய பாட்டில் கிடைக்கும். இந்த பழைய பாட்டிலை இந்த மாதிரி எடுத்துட்டு அதோட தலைப்பகுதியை மட்டும் இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கலாம். சின்ன பீஸாக கட் பண்ணி எடுத்துக்கணும். பாதி அளவுக்கெல்லாம் நம்ம கட் பண்ணக்கூடாது. ஒரு கால்வாசி அளவுக்கு தான் நம்ம வந்து கட் பண்ணி எடுத்துக்கணும். ஒரு கத்தியை சூடு பண்ணி இந்த மாதிரி அறுத்தாவே ரொம்ப ஈஸியாக நம்ம கட் பண்ண முடியுங்க. நான் இன்றைக்கி கத்தியை சூடு பண்ணி தான் கட் பண்ணி எடுத்துருக்கிறேன். இப்போ நமக்கு தேவைப்படுறது ஒரு மூடி தான். இந்த மாதிரி ஒரு பிளாஸ்டிக் மூடி பார்த்து எடுத்துக்கணும், கொஞ்சம் பெரிய மூடியாக. ஏற்கனவே நம்ம கட் பண்ணி வச்சுருக்கக்கூடிய இந்த பாட்டிலை ஓரமான பகுதியில் வச்சு அந்த இடத்துல மார்க் பண்ணி நம்ம இன்னொரு கத்தியில் சூடு பண்ணி நம்ம அதே இடத்துல ரவுண்ட் ஷேப்பில் கட் பண்ணி கொடுத்துக்கலாங்க. சின்னதாக ஒரு ஓட்டை விழணும், ரவுண்ட் ஷேப்பில் வரணும்னு அவசியம் கிடையாது. இப்போது நம்ம கத்திரிக்கோல் வச்சு அந்த தேவையில்லாத பகுதியை கட் பண்ணி தூர போட்டுக்கலாம். இப்போ இந்த மாதிரி ரவுண்ட் ஷேப்பில் நமக்கு கிடச்சிருக்குது பாருங்கள். ஏற்கனவே நம்ம கட் பண்ணி வச்சுருக்கக்கூடிய இந்த பாட்டிலை இந்த இடத்துல நம்ம இந்த மாதிரி உள் பகுதியில் நுழைச்சி கொடுத்துக்கலாங்க. நம்ம பாட்டிலை கட் பண்ணி வச்சுருக்கும் போது நல்ல வளைவான பகுதியாக இருக்கும். அதனால் ஒரு சைடு ஃபுல்லாக கத்திரிக்கோல் வச்சு நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போது ஃபுல்லாகவே நம்ம வந்து கட் பண்ணி எடுத்துட்டோம். இப்போ நான் வந்து எடுத்துருக்கக்கூடிய மூடி இந்த பாக்ஸுக்கு கரெக்டானதாக இருக்கும். அதாவது நம்ம பிரியாணி ஏதாவது வாங்கணும் அப்படின்னா இந்த மாதிரி பாக்ஸ் கொடுப்பாங்க. இந்த பாக்ஸோட மூடி தான் நான் எடுத்திருந்தேன். இப்போ நம்ம இந்த மாதிரி ஃபிட் பண்ணி கொடுத்துக்கலாங்க. இப்போ நமக்கு தேவைப்படுறது கொஞ்சமாக பழைய துணி, ஒரு காட்டன் துணி தான். இந்த காட்டன் துணியை நான் ரெண்டாக மடித்து வச்சுருக்கிறேன். இப்போது இந்த பாக்ஸை இந்த மாதிரி மேலே வச்சுட்டு இதை ஃபுல்லாக இந்த மாதிரி கவர் பண்ணி எடுத்துக்கலாங்க. ஃபுல்லாக பேக் பண்ணதுக்கு அப்புறமா இது அப்படியே இருக்கணும், பிரியாமல் இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக ரெண்டு ரப்பர் பேண்ட் எடுத்து இந்த மாதிரி மேலே போட்டுக்கிறேன். கிராஸில் போட்டோம் அப்படின்னா இந்த ரப்பர் பேண்டு போட்டிருக்கிறதால அந்த துணி பிரிஞ்சு வராமல் இருக்கும். இப்போ நம்ம ஒரு பெரிய குச்சியோ அல்லது இந்த மாதிரி ஒரு ஸ்டிக்கோ எடுத்துக்கலாம். பாட்டில் இருக்கக்கூடிய அந்த வாய் பகுதியில் இந்த மாதிரி வச்சுட்டு இந்த வச்சிருக்கக்கூடிய ஸ்டிக் நமக்கு கீழே விழாமல் இருக்கிறதுக்காக ஒரு சின்ன குச்சியை நான் இந்த மாதிரி எடுத்து வச்சுருக்கிறேன். உங்களுக்கு கரெக்டான அளவில் ஸ்டிக்கு கிடச்சிது அப்படின்னா நீங்கள் அப்படியே ஃபிக்ஸ் பண்ணி வச்சுக்கலாம். இப்போது நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய ஃபேனை ரொம்ப ஈஸியாக நம்ம வந்து க்ளீன் பண்ண முடியுங்க. பொதுவாக நம்ம வந்து ஃபேன் க்ளீன் பண்ணும்போது ஃபேனோட அடிப்பகுதி மட்டும் தான் நம்ம க்ளீன் பண்ணி எடுப்போம். ஆனால் இப்போ நம்ம செஞ்சுருக்கக்கூடியது பார்த்திங்கன்னா ஃபேனோட அடிப்பகுதி மட்டும் இல்லாமல் மேல் பகுதி கூட நம்ம ஈஸியாக க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், இந்த பாட்டிலோட ஓரத்தில் தான் நம்ம வந்து கட் பண்ணி அதை வந்து ஃபிக்ஸ் பண்ணியிருக்கிறதால மிச்சம் இருக்கக்கூடிய பகுதி வச்சு நம்ம மேலேயும் இந்த மாதிரி ஈஸியாக க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாம். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப சூப்பராக க்ளீன் ஆகும். இப்போ நம்ம ஒரு பவுல் எடுத்துக்கலாங்க. இதில் ஒரு ஸ்பூனுக்கு உப்பு எடுத்துக்கிறேன்.
சாதாரணமாக சமையலுக்கு உபயோகப்படுத்தக்கூடிய தூள் உப்பு தான் ஒரு ஸ்பூனுக்கு எடுத்தாச்சு. இப்போது கால் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் எடுத்துக்கிறாங்க. மஞ்சள் தூள் ஒரு சிறந்த ஆன்டிபயோட்டிக், அதனால தான் நாம் இதில் மஞ்சள் தூளை சேர்த்துக்கிறோம். இப்போ நமக்கு மூணாவதாக இன்னொரு பொருள் தேவைப்படுது. அது என்னென்னா எலுமிச்சை பழம் தான். ஒரு பாதி எலுமிச்சை பழத்தை கட் பண்ணிவிட்டு அதோட ஜூஸ் ஃபுல்லாகவே நான் பிழிஞ்சு எடுத்துட்டேன். வெறும் அதோட வேஸ்ட்டு மட்டும்தான் இருக்குது. இப்போது நம்ம வந்து அந்த ஏற்கனவே மிக்ஸ் பண்ணியிருக்கக்கூடிய அந்த மிக்ஸில் இந்த எலுமிச்சை பழத்தோலை இந்த மாதிரி முக்கிட்டு நம்ம எடுத்துக்கலாம். நம்முடைய கை விரல்களை இந்த மாதிரி வச்சு தேய்ச்சோன்னா நம்ம கை விரல்களை ரொம்ப ஈஸியாக நம்ம க்ளீன் பண்ணிக்கலாம். நம்ம வந்து சமையல் கட்டில் ஏதாவது வாழைக்காயோ அல்லது அந்த வாழைப்பூவோ இல்லை வேறு ஏதாவது வேலை செஞ்சுட்டு கை நகத்தில் அதிகமான அழுக்குகள் தேங்கி இருக்குது அப்படின்னா இந்த மாதிரி தேய்ச்சி விட்டோம் அப்படின்னா சட்டுன்னு ரெண்டு நிமிஷத்துலேயே நம்ம வந்து இந்த மாதிரி விரல் ஃபுல்லாக க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாங்க. கையையும் இதே மாதிரி நம்ம க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாம். அதே மாதிரி நம்முடைய கால் விரல்கள் அதிகமாக அழுக்கு தேங்கி இருக்குன்னா கூட க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கக்கூடிய இன்னொரு டிப்ஸ் தாங்க பார்க்க போகிறோம். நம்ம அதிக விலை கொடுத்து வாங்கி வச்சிருக்கக்கூடிய சாரீ நம்ம கிட்ட இருக்கும். அதாவது முப்பது வருஷம் பழசாக இருக்கும், அல்லது ஒரு பதினஞ்சு வருஷம் இருபது வருஷம் பழைய சாரீ கூட அப்படியே இருந்தது அப்படின்னா நம்ம என்னைக்காவது ஒரு நாள் எடுத்து பார்க்கும்போது ரொம்ப மங்கலாக இருக்கும், அதோட ஷைனிங் எல்லாமே போயிருக்கும். சில சாரிகள் பார்த்திங்கன்னா ஒரு டைம் கட்டிட்டு நம்ம இன்னொரு டைம் அதை கையில் எடுத்து பார்க்கும்போதே பார்த்திங்கன்னா புதுசாக வாங்கியிருக்கக்கூடிய அந்த பளபளப்பு தன்மை சுத்தமாக அதில் இருக்காது. அதோட ஷைனிங் எல்லாமே மங்கி போயிருக்கும். நம்ம சாரி வாங்கி எவ்வளோ வருஷம் ஆனாலும் சரி இந்த ஒரு விஷயத்தை மட்டும் செஞ்சு விட்டாவே போதும், சாரிகள் அப்படியே புதுசு மாதிரி இருக்கும். இதை செய்கிறதும் ரொம்ப ரொம்ப ஈஸிங்க. சட்டுன்னு ஈஸியாக ரெண்டு நிமிஷத்தில் நாம் இதை செஞ்சு முடிச்சிடலாம். ஆனால் இது பார்த்திங்கன்னா நல்ல சூப்பரான ரிசல்ட் கிடைக்கும். இப்போது நமக்கு தேவைப்படுறது ஒரு ஈனோ தான். ஒரு ஈனோ பேக்கெட் ஒன்று எடுத்துருக்கிறேன். இதோட விலை ரொம்ப கம்மியாக தான் இருக்கும், அஞ்சு ரூபா தான் இருக்கும். இந்த ஈனோ பேக்கெட்டை இந்த மாதிரி முதல்ல கட் பண்ணி எடுத்துக்கலாங்க. எந்த பிராண்ட் வேணாலும் எடுத்துக்கலாங்க. இப்போது இந்த ஈனோ பேக்கெட்டுக்குள்ளே இருந்தது ஃபுல்லாகவே நான் வந்து ஒரு பவுலில் இந்த மாதிரி கொட்டியிருக்கிறேன். இது கூட நம்ம இன்னொரு பொருள் சேர்த்துக்கணும். அது என்னென்னா பேக்கிங் சோடா தான். நம்ம ஆப்பத்துக்கு போடக்கூடிய பேக்கிங் சோடா. பேக்கிங் சோடா நம்ம அதிகமாக சேர்க்க வேண்டாம், ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் சோடா சேர்த்தா போதும். இப்போ இந்த ரெண்டு பொருட்களையும் நல்லா ஒரு ஸ்பூன் வச்சு மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கலாங்க. நம்மக்கிட்டே இருக்கக்கூடிய சாரீ ரொம்ப பழைய சாரீ, ரொம்ப கிழிஞ்சு போன சாரியை கூட ரொம்ப ஈஸியாகவே நம்ம இந்த மாதிரி ரொம்ப ஷைனிங்காக மாற்ற முடியும். பொதுவாக நம்ம புதுசாக வாங்கியிருக்கக்கூடிய பட்டு சாரீஸ் எல்லாம் நல்ல ஷைனிங்காக இருக்கிறதுக்கு காரணமே பார்த்திங்கன்னா அதில் இருக்கக்கூடிய பாலிஷ் தான். அந்த பாலிஷ் போச்சு அப்படின்னா, ரொம்ப கசங்கிடுச்சு அப்படின்னா கூட அந்த ஷைனிங் எல்லாமே மொத்தமாக போயிடும். அதனால தான் பார்த்திங்கன்னா அந்த சாரீ ரொம்ப டல்லாகவே இருக்குது. இப்போது நம்ம ஒரு வடிகட்டி எடுத்துக்கலாங்க. நம்ம எடுத்து வச்சுருக்கக்கூடிய இந்த பவுடரை அது மேலே போட்டுட்டு இந்த மாதிரி தூவி கொடுத்துக்கலாம். அதே மாதிரி சாரியை நம்ம போடும்போது ஒற்றையாக போடக்கூடாது, ரெட்டையாவோ அல்லது நாலாவோ மடித்து போட்டுக்கணும். நாலாக மடித்து போட்டோன்னா ரொம்ப ஈஸியாக இருக்கும் நமக்கு செய்கிறதுக்கு. இப்போது இந்த வடிகட்டி வச்சு மேல் பகுதியிலையும் கொஞ்சம் இது மாதிரி போட்டு விட்டாச்சு. அதே மாதிரி கீழேயும் கொஞ்சம் போட்டு விட்டாச்சு. இப்போது நம்ம கையில் ஒரு சாக்ஸோ அல்லது ஒரு காட்டன் துணியோ இந்த மாதிரி கையில் போட்டுக்கணும். அதுக்கப்புறம் ஃபுல்லாக இந்த மாதிரி தேய்ச்சி விட்டுக்கணும். நாம் இதில் தண்ணி எதுவுமே சேர்க்கல, ட்ரையாக தான் க்ளீன் பண்ணி எடுத்துக்கணும். சாக்ஸ் வச்சு இந்த மாதிரி தேய்ச்சி விட்டாவே போதும். அந்த பவுடர் ஃபுல்லாகவே பார்த்திங்கன்னா அந்த சாக்ஸ்லையும் ஒட்டிக்கும். இதே சமயத்தில் சாரியில் ஏற்கனவே ஏதாவது கரை ஏதாவது இருக்குது அப்படின்னா கூட இந்த டைமில் நமக்கு வந்து சூப்பராக க்ளீன் பண்ணி கொடுக்குங்க. இப்போ நம்ம தேவைப்படுறது ஒரு பவுலோ அல்லது ஒரு டம்ளரோ ஒன்று எடுத்துக்கலாம். இதில் கொஞ்சமாக ஷாம்பு சேர்த்துக்கணும், அதிகமாக சேர்க்கக்கூடாது. ஒரு சாரீ நம்ம செய்கிறோம் அப்படின்னா ஒரு சொட்டுக்கு மட்டும்தான் நம்ம ஷாம்பு சேர்த்துக்கணும். இப்போது இதில் அரை டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கணுங்க. இப்போ நமக்கு தேவைப்படுறது ஒரு ஸ்ப்ரே பாட்டில். உங்ககிட்ட ஸ்ப்ரே பாட்டில் இல்லை அப்படின்னா சாதாரண பாட்டிலில் இதை ஊற்றிட்டு மேலே மூடியில் குட்டி குட்டியாக ஓட்டைகள் போட்டு விட்டீங்க அப்படின்னா அதுவே வந்து ஒரு ஸ்ப்ரே பாட்டில் மாதிரி ஒர்க் ஆகும். இப்போ நம்ம அடுத்ததாக என்ன பண்ணுறது அப்படின்னு பார்க்கலாம். இப்போ நமக்கு தேவைப்படுறது ஒரு பிளெயின் பேப்பர். இதுக்கு நம்ம வந்து நியூஸ் பேப்பர் எதுவுமே எடுக்கக்கூடாது. சாதாரண பிளெயின் பேப்பர், எந்த விதமான பெயிண்ட்டோ எதுவுமே இல்லாமல் பிளெயினாக இருக்கணும். அந்த மாதிரி பேப்பர் தான் நம்ம எடுத்துக்கணும். இந்த பேப்பரை இந்த மாதிரி மேலே வச்சுட்டு அந்த ஸ்ப்ரேயை பார்த்திங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக ஸ்ப்ரே பண்ணி விட்டுக்கணும். அதிகமாக ரொம்ப தண்ணி மாதிரி ஊற்றக்கூடாது. நம்ம நேரடியாகவே ஸ்ப்ரே பண்ணும்போது நமக்கு தெரியும் அந்த பேப்பர் எந்த அளவுக்கு அந்த தண்ணியை உள்வாங்குது அப்படின்னு. கொஞ்சமாக ஸ்ப்ரே பண்ணி விட்டுட்டு இந்த அயன் பாக்ஸ் பார்த்திங்கன்னா நல்ல சூடாக இருக்கணும். நமக்கு கம்மியான சூடாக இருந்தால் பத்தாது, நல்ல சூடில் வச்சுட்டு இந்த மாதிரி மேலே பேப்பருக்கு மேலே வச்சு இந்த மாதிரி தேய்ச்சி விட்டுட்டே இருக்கணுங்க. இந்த கொஞ்சம் நீளமான பேப்பர் எடுத்து நீங்கள் யூஸ் பண்ணீங்க அப்படின்னா சாரியை நாலாக மடிச்சுட்டு நாலு கார்னர்லேயும் வச்சு தேய்க்கும் போதே கரெக்டாக வரும் நமக்கு. இதே மாதிரி நம்மக்கிட்ட பழைய சாரீ ஐம்பது வருஷம் நாற்பது வருஷம் ஆன சாரீ இருந்தால் கூட இதே மெத்தடில் செஞ்சாவே போதுங்க. சாரீக்கு பார்த்திங்கன்னா புதுசாக ஒரு ஷைனிங் கிடச்ச மாதிரியே இருக்கும். சாரீக்கு நம்ம புதுசாக பாலிஷ் பண்ணோன்னா எப்படி நம்ம அதோட லுக் இருக்குமோ அதே மாதிரியே இருக்குங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சா கண்டிப்பாக லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.